Hi hello welcome to my channel. இன்றைக்கி நாம் என்னுடைய சேனலில் சிவப்பு அவல் ப்ளஸ் வேர்க்கடலை வச்சு சூப்பரான ஹெல்தியான லட்டு ரெசிபி தான் செஞ்சுருக்கேன். இந்த லட்டு எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இந்த லட்டில் நிறைய சத்துக்கள், தாதுக்கள், நார் சத்துக்கள், விட்டமின் சி, கால்சியம் நிறையவே இருக்குது. வாரத்தில் இருமுறையாவது சிவப்பு அவல் சாப்பிடணும். இந்த இந்த மாதிரி லட்டு செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பால் காய வச்சு இந்த அவலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பால் கூட சேர்த்து ஊற வச்சு சாப்பிடலாம். ஆக மொத்தத்தில் வாரத்தில் இருமுறையாவது நம்ம சிவப்பு அவலை எடுத்துக்கணும். நான் எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஸ்நாக்ஸ்க்காக செஞ்சது. இந்த ஸ்நாக்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சிவப்பு அவல் வச்சு சூப்பரான ஒரு லட்டு ரெசிபி செய்ய போகிறேன். நான் என் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு மோஸ்ட்லி இந்த ஸ்நாக்ஸ் கொடுப்பேன். வாரத்தில் ரெண்டு முறையாவது இந்த ஸ்நாக்ஸ் தான் கொடுத்து அனுப்புவேன். நீங்களும் அந்த மாதிரி ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் டைமாவது இதை கொடுங்க. இந்த செப்பு சிவப்பு அவல் வச்சு எப்படி சூப்பரான லட்டு எப்படி செய்யறது, வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகலாம். நான் இப்போ ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் அடுப்பத்தை வச்சு சிம்மில் வச்சுட்டேன். சூடு ஏறிடுச்சு. சூடு ஏறினதுக்கப்புறம் இந்த சிவப்பு சிவப்பு அவல் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அந்த அவலை நான் இந்த பேனில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃபைவ் டு டென் மினிட்ஸில் நல்லா ஃப்ரை ஆகிடும். சிவப்பு அவலில் நல்ல சத்துக்கள் இருக்குது, நிறைய தாதுக்கள் நிறைந்த சத்துக்கள்லாம் அதிகமாகவே இருக்குது. அதனால் நம்ம சிவப்பு அவலை வாரத்தில் இரண்டு முறையாவது யூஸ் பண்ணணும். நம்ம அவல் இனிப்பு கூட செஞ்சு சாப்பிட்லாம், இல்லையா இந்த மாதிரி லட்டு செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லையா காய்ச்சின பாலில் அவல் ஊற வச்சு லைட்டாக வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அதுவும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி அவல் சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தி உடம்புக்கு. நான் அதனால் இந்த அவல் வச்சு லட்டு செய்ய போகிறேன். பாருங்கள், ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் இதை நான் சூடு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பைன் பவுடராக அரைச்சிக்கிறேன். கொர கொரன்னு இல்லாமல் நல்லா பவுடராக அரைச்சிக்கணும் இந்த அவலை. நல்லா இந்த அவல் வந்து மொறு மொறுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு நாம் இதை வறுத்துக்கணும்.
பாருங்கள், நமக்கு அவல் வந்து நல்லாவே வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கிறேன். பாருங்கள், நாம் வறுத்த அவல் வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இந்த மாதிரி மொறு மொறுன்னு இருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கிறேன். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்த அவல் நல்லா பவுட்ராக பொடி பண்ணியாச்சு, பவுட்ரு ஆக்கியாச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். நான் ஒரு கப்பு இதே பவுலில் தான் அவல் எடுத்துக்கிட்டேன். அதனால் அதே பவுலில் முக்கால் முக்கால் கப் அளவு வேர்க்கடலையை உரித்து வறுத்து தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இந்த வேர்க்கடலை வந்து நம்ம ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை மழை மழைலாம் போடக்கூடாது. ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக நான் இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் வறுத்த வே கடலை எல்லாமே கொர கொரப்பாக ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ இந்த வேர்க்கடலையும் இந்த அரைச்சி சேர்த்த அவலோட சேர்த்துக்கிறேன். இப் வேர்க்கடலையை நம்ம இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி சேர்த்தோன்னா வாயில் நல்லா மொறு மொறுன்னு கடிப்படும் லட்டு சாப்பிடும்போது. அதனால தான் நம்ம ஒன்றும் பாதியமாக வேர்க்கடலையை சேர்த்துக்கிறோம். இது அப்படியே இருக்கட்டும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எந்த கப்பால் அவல் எடுத்தனோ அதே கப்பாலேயே வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். அதே கப்பாலேயே முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்துக்கிறேன். வெல்லத்தை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். நல்லா அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். சேர்த்துட்டு அதே பவுலில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை நான் கரைச்சி எடுத்து வடிகட்டிக்க போகிறேன். ஏன்னா வெல்லத்தில் வந்து உப்பு சாரி கல் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் நான் இந்த வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்து வடிகட்டி லட்டு செஞ்சுக்கலாம். இப்போ நான் வெல்லத்தில் வந்து கல் மண் எல்லாம் இருக்கும். அதனால் இந்த வெல்லத்தை நான் என்ன பண்ணேன்னா தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை இப்போ நான் கரைச்சி எடுத்துக்க போகிறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும். இதுக்கு பாகு பதம்லாம் எதுவுமே தேவையில்ல. அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் பாருங்கள், ஒரு பவுல் எடுத்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு இந்த வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ கல் மண்ணெல்லாம் இருக்குது பாருங்கள். அதனால தான் நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிறோம். வடிகட்டியாச்சு. இப்போ நாம் வாங்க சூப்பராக லட்டு செய்யலாம். பாருங்கள், நான் தேங்காய் எடுத்து அதனுடைய பேக் சைடு இருக்கிற அந்த கருப்பு கலர் ஓடு எல்லாமே சீவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், நல்லா ஒயிட்டாக. இதை நான் சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்க போகிறேன். அப்போ நம்ம வந்து துருவின மாதிரியே வந்துடும் தேங்காய். ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டு நம்ம இந்த தேங்காயை வதக்கிக்கலாம். அப்படி வதக்கி நாம் இந்த லட்டில் சேர்க்கும்போது லட்டு வந்து ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. நம்ம அப்படியே ஓட்டி அப்படியே சேர்த்தோன்னா அன்றைக்கே சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். நம்ம நல்லா வதக்கணும் அப்படின்னா ஒரு வாரம் லட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட கரெக்டாக இருக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டு இதை ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், நாம் சேர்த்த தேங்காய் எல்லாமே துருவின தேங்காய் மாதிரி கொர கொரப்பாக அரைஞ்சிருச்சு. இப்போ நான் இதை ஒரு பேனில் சேர்த்து அப்படியே வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ நான் தேங்காவை வதக்கி எடுத்துக்கிறதுக்காக ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனில் நெய் எதுவுமே சேர்க்காம நான் கொர கொரப்பாக அரைச்ச தேங்காயை மட்டும் சேர்த்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறேன். அடுப்பை சிம்மிலே வச்சு வதக்கிக்கோங்க. அதிகமாக வச்சோம்னா கருகிடும். கலரும் மாறாமல் அந்த தேங்காயோட பச்சை ஸ்மெல்லும் போகணும். அந்த ஈரப்பசை இருக்குது இல்லைங்களா, தேங்காயோட அந்த ஈரப்பசை போயிடணும். அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட கரெக்டாக இருக்கும். அடுப்பு சிம்மிலே வச்சு இந்த மாதிரி தேங்காவை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு தேங்காய் நல்லாவே வதங்கிருச்சு. தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இழுத்துட்டு பளபளன்னு வந்துருச்சு. இப்போ நான் இதை அந்த அரைச்ச ஆல்ரெடி வேர்க்கடலையும் அவலும் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது கூட சேர்த்துக்கிறேன். நான் இப்போ லட்டு செய்கிறதுக்காக ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் நான் கரைச்சி வடிகட்டி எடுத்த வெள்ளத்தை வெள்ளை வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கிறேன்.
வெள்ளை தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அந்த தண்ணி நல்லா கொஞ்சம் சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் வேர்க்கடலை, அவல், தேங்காய் எல்லாத்தையுமே நான் வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன் இல்லைங்களா, அதை நாம் இந்த வெள்ளை தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை சேர்க்கும்போது அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கணும். ஏன்னா கட்டிகள் படாமல் இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது கூட முந்திரி பருப்பு வேணும்னாலும் வறுத்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான். லாஸ்ட்டாக நம்ம டெக்கரேஷனுக்கு கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கணும். ஏன்னா கட்டிகள் இல்லாமல் அப்போ தான் நாம் இதை கரெக்டாக செய்ய முடியும். நம்ம அவல் வந்து அரைச்சி சேர்த்ததால் நமக்கு டக்குன்னு இது வந்து கட்டி ஆகிடும். பாருங்கள், உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு நமக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், வாசமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம எல்லாமே வறுத்து சேர்த்தோம், அதனால் நல்லா வாசமே மூக்க தொலைக்குது. நான் இந்த ஸ்டேஜில் ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு பசு நெய் சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டில் ஊர்லேருந்து கிடைச்ச பசு நெய், சுத்தமான நெய் இது. இந்த ஸ்நாக்ஸ் செய்ய நம்ம மூணு டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். அதிகமாக நெய் தேவைப்படாது, கொஞ்சமாக நெய் சேர்த்தாலும் நல்லா வாசமாக இருக்கும். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடாய் வந்து சுடும், அதனால் பொறுமையாக நெய் சேர்த்து நெய் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் கை பொறுக்கிற அளவுக்கு நாம் இதை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சிவப்பு அவல் உருண்டை சாரி லட்டு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், வாசமே நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கும் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்கள், நமக்கு இனிப்பு அவல் செய்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணியிருந்த மாவு சூடு ஆறிடுச்சு, கை பொறுக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் இப்போ இதை லட்டு பிடிச்சிக்கலாம்.
நம்ம தேங்காவை வறுத்து போட்டதால் இது ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ நம்ம இதை ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜிலே ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கு. கை பொறுக்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லட்டு பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான லட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம இது வந்து அவல் வந்து வறுத்து அரைச்சி சேர்த்துக்கிட்டதால் பவுட்ரு பண்ணி ஈஸியாக லட்டு பிடிக்க நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு உருண்டை ஷேப் இல்லை அப்படின்னாலும் வேணாம், லட்டு ஷேப் வேணானாலும் நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கூட நம்ம இதை ட்ரை பண்ணிக்கலாம். நல்லா சூப்பரான டேஸ்ட்டான அவல் லட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். நல்லா சாஃப்டான ஹெல்த்தியான லட்டு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கும் ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸு சூப்பராக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருந்துச்சு. ஸ்மெல்லும் நல்லா அட்டகாசமாகவே இருந்துச்சு. எல்லாமே வறுத்து சேர்த்ததால் நல்லா ஹெல்த்தியான சூப்பரான ஸ்நாக்ஸ் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எங்கள் வீட்டில் டிஃப்ரெண்ட்டான சூப்பரான லட்டு ஒன்று ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி லட்டு ட்ரை பண்ணி கொடுங்க உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு. ஸ்கூல் டிஃபன் பாக்ஸுக்கு ஏற்ற ஸ்நாக்ஸு ரெண்டு லட்டு சாப்பிட்டாலே நல்லா ஃபுல்ஃபில் ஆகிடும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். சிப்ஸு பிஸ்கெட்டு இது எல்லாமே தவிர்த்துட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.